வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. இரண்டு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபது திங்கட்கிழமை மதிய ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழைப்பொழிவு, மேலும் ஒரு சிறப்பு தகவல், மழைப்பொழிவு இன்றைய இட இன்றைய எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு இடம் முதல் கட்டமாக ஒரு இடத்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இடம்பெயர்கிறது. புதிதாக ஒரு இடையூறு சுழற்சி உண்டு அரபிக்கடலிலே வடக்கு கேரளா மற்றும் தெற்கு கர்நாடகா, மங்களூர் மற்றும் கோழிக்கோடு இடைப்பட்ட பகுதியில் உருவாகியிருக்கக்கூடிய ஒரு மெலிந்த சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு இடம் பகுதிகள் எல்லாமே சற்று மாறுபடுகிறது. ஆனால் உங்களுக்கும் மழை உண்டு. இந்த அறிக்கையை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இதில் வங்கக்கடலில் எடுத்துக்கொண்டிருக்கூடிய REMAL புயல் எங்கே கரை கடக்கும், தற்பொழுது அதோட நிலை என்ன, உங்கள் மாவட்டத்திற்கும் உங்கள் பகுதிக்கும் மழைப்பொழிவு எப்பொழுது, இன்றைக்கு மாலை கனமழைப்பொழிவு மிக கனமழைப்பொழிவு பெய்யக்கூடிய இடம் எது என்பதை இந்த அறிக்கையில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பனிரெண்டு சென்டிமீட்டர், மதுரை மாவட்டம் தல்லாகுளம் பதினோரு சென்டிமீட்டர், திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி பத்து சென்டிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணை எட்டு சென்டிமீட்டர். மேலும் தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், ஈரோடு மாவட்டம் தாளவாடி, மேலும் சேலம் மாவட்டம் கரியக்கோவில் அணை, தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர், திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நந்தியாறு ஏழு சென்டிமீட்டர். திண்டுக்கல் புகையிலை ஆய்வு நிறுவனம் பிடிஆர் மற்றும் பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி, திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம், திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் பிடபிள்யூடி இதெல்லாம் ஆறு சென்டிமீட்டர். மேலும் இருக்கிறது பெருந்துறை ஈரோடு மாவட்டம், தஞ்சாவூர் வல்லம், மேலும் பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் இதெல்லாம் ஆறு சென்டிமீட்டர். திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு தாலுகா அலுவலகம் மற்றும் பாலமூர் கன்னியாகுமரி, மேலும் மதுரை மாவட்டம் திருமங்கலம், தருமபுரி மாவட்டம் மரந்தஹள்ளி, தஞ்சாவூர் மாவட்டம் ஈச்சன் விடுதி, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர், மேலும் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல், மதுரை மாவட்டம் மதுரை மாநகரம், மேலும் மதுரை வடக்கு இதெல்லாம் ஐந்து சென்டிமீட்டர். இது ஐந்து சென்டிமீட்டருக்கே இத்தனை ஊர் இருக்குது. அதாவது பன்னிரெண்டு சென்டிமீட்டர்லேருந்து ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும், ஐந்து சென்டிமீட்டர் கீழே நாலில் நிறைய இடங்கள் இருக்குது. மூன்று சென்டிமீட்டர், இரண்டு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர்லாம் நிறைய இடங்கள் இருக்கிறது. இப்பொழுது வானிலை அமைப்பை பார்ப்போம். வங்கக்கடலிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சி தற்பொழுது கீழடுக்கு சுழற்சியாக தாழ்வு நிலையாக போகிறது. அதாவது கீழடுக்கு சுழற்சியாகி தற்பொழுது கடலோடு இணைந்த சுழற்சியாக மாறப்போகிறது. ஆகவே இந்த இந்த தாழ்வு சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக இணைந்திருக்கிற நிலையில் தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி நாளை நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகிறது.
இந்த நிலையில் தற்பொழுது மேற்கு காற்று ஈர்க்கப்படுகிறது. அதாவது கடலோட வர கடலோட அமைப்பை பார்க்கணும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் தெற்கு பகுதியில் உள்ள நீராவியை அனுப்பக்கூடிய எம்ஜிஓ அமைப்பு வலுவாக நீடித்து கொண்டிருக்கிறது. எம்ஜிஓ அமைப்பு நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நீராவியை வடக்கு நோக்கி அனுப்பி வைக்கிறது. மேலும் அரபிக்கடலின் தெற்கு பகுதியிலையும் நீராவி காற்று வந்து ஏறுகிறது கேரளா கடலோரத்தில். அதே நேரத்தில் அரபிக்கடலில் வடக்கு பகுதி, பெரும்பாலான அரபிக்கடல் பகுதியில் உயரழுத்த காற்று நன்றாக பார்க்கலாம். ஈரான் ஈரான் பகுதியிலிருந்தெல்லாம் வருது. ஈரான் பார்த்திங்கன்னா இன்றைக்கு கூட அந்த ஈரான் அதிபர் காணவில்லை என்று தேடப்படக்கூடிய அந்த புகைப்படத்தில் கூட பார்த்திங்கன்னா கடுமையான பனிமூட்டம், பனிப்பொழிவு இருக்கும். ஈரான் ரொம்ப தொலைவு கிடையாது. அரபிக்கடலோட வடக்கு பகுதி பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானுக்கு அடுத்தபடியாகத்தான் ஈரான், ஓமன் வளைகுடாவை ஒட்டியிருக்கூடிய ஈரான் பகுதி. ஆக அந்த ஈரான் பகுதியில் கடுமையான அந்த பனிப்பொழிவு காரணம் உயரழுத்தம். அந்த உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று தான் அரபிக்கடலில் இறங்கி கேரள கடற்கோரம் கடற்கரையோரம் வந்து ஏறுகிறது. இந்த காற்று தான் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாயில் தமிழ்நாட்டுக்குள் நுழைகிறது. இது குளிர்காற்று. மேலும் அதே குளிர்காற்று பாகிஸ்தான் வழியாகவும் ராஜஸ்தானில் நுழைகிறது. அந்த குளிர்காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பமடைந்து மேலடுக்கிலே ராஜஸ்தானிலிருந்து மகாராஷ்டிரா வழியாக, குஜராத் மகாராஷ்டிரா வழியாக, அது கர்நாடகாவின் கடலோர பகுதி வழியாக அது தெற்கு கர்நாடகா மற்றும் கேரளாவில் இணைய வாய்ப்பாக அமைந்திருந்தது. அதை கணிப்பாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இப்பொழுது கர்நாடகாவின் மங்களூர் அருகே, அதாவது வடக்கு கேரளா கோழிக்கோட்டுக்கும் மங்களூருக்கும் இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய இடையூறு காற்று சுழற்சி. இடையூறுனா நமக்கு எதிர்பார்த்திருந்த மிக கனமழை, அதிக கனமழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்திருந்த அந்த அதீத கனமழை பொழிவுக்கெல்லாம் சற்று தாமதப்படுத்தும் விதமாக ஒரு இடையூறு சுழற்சி ஒன்று அமைந்திருக்கிறது. இந்த இடையூறு என்னென்னா குளிர்காற்றை மட்டும் உள்ளே அனுப்புகிறது. வடக்கிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பமடைந்த நீராவியை மங்களூர் வழியாக அது கடற்பக்கம் திசை மாற்றி கடலுக்குள் மழைப்பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. கேரளா கடலோரமும் மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு இல்லை. எல்லாமே கேரளாவில் அளவான மழைப்பொழிவு தான் இருக்குது. இப்போ கூட கேரளா கடற்கரையில் இல்லாமல் கடற்கரையோரம் குல குறைவாகவும் கடலில் அதிகமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அது செயலிழந்து மெலிந்த காற்று சுழற்சியாக தெற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே பாலக்காட்டு கணவாயை ஒட்டியும் அதனை தாண்டி கொச்சியை தாண்டி தெற்கேயும் அது கே கேரள பகுதிக்குள்ளே நகர்ந்து வந்தால் நிச்சயமாக கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். மழைப்பொழிவு தாமதம் தவிர மழை விலகவில்லை என்ற ஒரு தலைப்போட இந்த அறிக்கையில் இன்றைக்கு மாலையில் மழைப்பொழிவு எங்கெல்லாம் கனமழையை பொழிய கனமழை பொழிவை கொடுக்க போகிறது என்பதை இதில் பார்ப்போம். இன்றைய மாலை, அதாவது இன்றைக்கு மதியத்திற்கு மேல் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய இடம்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மேற்கு காற்றோட குளிர்காற்றோட வருகை காரணமாக இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் குறைவான பரப்பில் தொடக்கத்தில் மழை பொழிந்தாலும் இரவு, நள்ளிரவு, நாளையெல்லாம், நாளை அதிகாலையெல்லாம், நாளை மறுதினமும் மழை இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு. ஆனால் இப்பொழுது இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி உள் மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இன்றைக்கு காலையில் கடுமையான வெயில் அடித்திருக்கும் அனைத்து டெல்டா மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களும், குறிப்பாக சொல்லப்போனால் அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் சிவகங்கை, மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டம், அப்படி அதே போல் கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் நாமக்கல், சேலம் மற்றும் பெரம்பலூர், அரியலூர், கடலூர் மாவட்டத்தோட உள்பகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தோட உள்பகுதி இதெல்லாம் நல்ல ஒரு ஒரு வெயிலை அடித்திருக்கும். அதே போல் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்தோட மேற்கு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தோட தலைநகர் காஞ்சிபுரம் பகுதி மற்றும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்கள்லாம் இன்றைக்கு நல்ல ஒரு வெயில் அடித்திருக்கும். இந்த வெயிலால் வெப்பத்தால் மேலெழுந்த காற்று, வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றை வங்கக்கடல் காற்று சுழற்சியிலிருந்து வரக்கூடிய காற்றும், வங்கக்கடல் காற்று சுழற்சியிலிருந்து வரக்கூடிய காற்றும், அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் எதிர்த்து உள் மாவட்டங்களில் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ஆந்திர எல்லையோரம் வேலூர் மற்றும் திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டத்தோட உள்பகுதி வரைக்கும், திருத்தணி கடலோரம் கிடையாது, உள்பகுதி திருத்தணி மற்றும் காஞ்சிபுரம் வரைக்கும் உள்ள பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூர் வரைக்கும் இந்த மழை அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது. முதல் கட்டமாக தருமபுரி முதல் தொண்டி வரைக்கும் உள்ள பரப்பில் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். உள்ளே இன்றைக்கும் நான் ஈரோடு, திருப்பூர் ஆகிய நேற்றைக்கு பெய்த அதே மாவட்டங்கள்லையும் இன்றைக்கு மழைப்பொழிவு இருக்கும். சரியாக சொல்லப்போனால் விருதுநகரிலிருந்து வேலூர் வரைக்கும் கடலோர மாவட்டங்களின் கடலோரம் தவிர்த்து கடலோர மாவட்டங்களில் உள்பகுதிக்கும் மழை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது இன்று மாலை. இந்த மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும், மாலைக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும், தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இரவு நாளை அதிகாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். உங்களுக்கும் மழை இருக்கிறது, மழை விலகவில்லை. காற்று சுழற்சியானது தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும் வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையோரமாகத்தான் இருக்கும். பிறகுதான் அது விலகி சென்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். இதனால் காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தமிழ்நாட்டின் கரையை நெருக்கமாக இருக்கும் என்பதனால் கிழக்கு மற்றும் மேற்கு காற்று தமிழ்நாட்டில் குவியும் என்பதனால் நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. சென்னைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது மதில் மேல் புனையாக இருக்கிறது. அதாவது காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக மாறி அது மண்டலமாக மாறுமிடம் எது என்பதை தான் துல்லியமாக, அதாவது சிறு புள்ளிகள், ஒரு ஒரு புள்ளி கிழக்கு மேற்கு நோக்கி வந்தால் அதிக மழை, ஒரு புள்ளி கிழக்கு நோக்கி போனால் மழை குறைவாக இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில் அந்த சென்னை கடலோரமும் திருவள்ளூர் கடலோரமும் இருக்கிறது. ஆகவே இருந்தாலும் மழைப்பொழிவு சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கும் புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் மழை இருக்கிறது. அது தாமதம் ஏற்படுத்துகிறதே தவிர மழை விலகவில்லை. இன்றைய மழைப்பொழிவு அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் இருக்கும். குறிப்பாக மதுரை முதல் வேலூர் வரை டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி முதலிலே மழை தொடங்கி, குறிப்பாக ஆலத்தம்பாடி டெல்டா மாவட்டங்களில் ஆலத்தம்பாடி மற்றும் திருக்கோளை பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை மதியம் கொடுத்திருக்கிற நிலையில் டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி பேராவூரணி, புதுக்கோட்டை மாவட்ட ஒட்டிய பகுதியெல்லாம் மழை தொடங்கி இருக்கிறது. தொடங்கி பொழிந்து அனைத்து உள் மாவட்டங்களிலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூடுதல் பரப்பிலும் அப்படியே சேலம் வரைக்கும், நாமக்கல் வரைக்கும், ஈரோடு வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை கொடுத்த பிறகு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மாலையில் இரவில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து நாளையும் மழைப்பொழிவை தொடரச் செய்து நாளையும் இதேபோல் உள் மாவட்டங்களில் மழை பெய்யாத இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து நாளை இருபத்தி ஒன்றாம் தேதி தான் இருபத்தி நான்காம் தேதி வரை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே உங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. தயவு செய்து ஒரு மூன்று நாள் பொறுமை காக்க உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அங்கே பெய்து விட்டதே, இங்கே பெய்து விட்டதே, மேற்கு காற்று அடிக்கிறதே, ஆகவே இது மழையை தடுக்குமே, இது இப்படியெல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ள குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்றும் நிம்மதியாக இருக்குமாறும், இப்படி மேற்கு காற்று வலுவாக வீசுகிறது எப்படி மழை பெய்யும் என்ற கேள்வியெல்லாம் எழுப்பாமல் வங்க அரபிக்கடலில் நீடித்து கொண்டிருக்கூடிய மங்களூர் கோழிக்கோடு இடையே நீடித்து கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி தெற்கு நோக்கி வந்ததும் அது செயலிழக்கும். செயலிழந்ததும் முழுமையான வலிமையான வடமேற்கு காற்று, வடக்கு காற்று மற்றும் மேற்கு காற்று இணைவின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு சில மணி நேரங்கள் தாமதம் ஏற்படுகிறது. அதிகபட்சமாக ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் தாமதம் ஏற்பட்டாலும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் விலகும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். நன்றி.